Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நீ மிக உஷாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் சொல்வது மிகவும் முக்கியமான விஷயம். முழுமையாக கேள், அப்பொழுதுதான் உனக்கு புரியும். வாழ்க்கையில் சில நேரங்களில் உன்னுடைய வெகுளித்தனத்தால் பல விஷயங்கள் பல பேரால் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இனிமேல் அந்த தவறு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. ஏனென்றால் சில உறவுகள் உன்னை தேடி வருவார்கள். ஏமாற்றுவதற்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே என் குழந்தை கஷ்டத்தில் தான் இருக்கின்றாய். எந்த முடிவுகள் எடுக்க வேண்டும், எந்த மாதிரி முடிவுகள் எடுத்தால் என் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராது என்று இப்பொழுது உன்னால் முடிவு எடுக்காமல் எவர் அன்பு காமித்தாலும் அதை நம்பக்கூடிய அளவுக்கு உன் மனம் குழம்பி போயிருக்கிறது. ஏற்கனவே பல ஏமாற்றங்கள் இருந்தாலும் உன்னால் இப்பொழுது சரியான முடிவை எடுக்கக்கூடிய நிலையில் நீ இல்லை. அதனால் புதிய உறவுகள் உன்னை தேடி வரும்பொழுது நீ சிந்தித்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் பல முறை பல முறை உன்னிடம் நான் சொல்லி இருக்கிறேன், ஒரு முடிவுகளை நான் வாழ்க்கையில் எடுக்கும் பொழுது அதை பல முறை சிந்தனையில் பல கோணங்களில் சிந்திக்க வேண்டும். நீ சிந்திக்க தவறினால் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஏற்கனவே நீ சந்தித்து இருக்கிறாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ சிந்திக்காமல் எடுக்கும் முடிவுகள் பல பிரச்சனைகளை நீ சந்திக்கக்கூடிய அளவு வரும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு சாயப்பா சில விஷயங்களை, அனுபவ பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். என் குழந்தை அன்பிற்காக அடிமையாகி இருக்கிறது. யாராவது என் கஷ்டங்களை போக்குவார்களா? யாராவது என் கஷ்டங்களை சொல்லி அழுவதற்கு கண்ணீரை துடைப்பார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் என் அன்பு குழந்தை அந்த மாதிரி எதிர்பார்த்து தான் ஒருவர் உன்னை ஏமாற்றி விட்டார். ஆனால் மறுமுறை சில புதியதான மனிதர்கள் உன் வாழ்க்கையில் வரும்பொழுது நீ உடனே உன்னுடைய முடிவுகளை சொல்லிவிடக்கூடாது. எடுத்த எடுப்பில் அவசரப்பட்டு அவர்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் எந்த உறவையும் நீ ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? அது தவறாக புரிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சிறப்பாக அமைவதும் உன் வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவில் தான் அதில் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களிலும் நாம் ஒரு உறவுகள் நம் வாழ்க்கையில் அது கொண்டு வரும்பொழுது, அது தேடி வரும்பொழுது அது மிகவும் நீ கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது வாழ்க்கையில் எப்படி பிரச்சனைகள் ஏற்படுகிறது? சில உறவுகள் தான் பல தவறான முடிவுகள் நம் வாழ்க்கையில் எடுக்கிறோம். அந்த தவறான முடிவு என்பது நம் வாழ்க்கையே புரட்டி போடுகிறது. அதனால் ஒவ்வொரு நாட்களும் கண்ணீர் வடிக்கின்றனர். அதே போலத்தான் நம்முடைய முடிவுகளும் நம்முடைய செயல்களும் தான் நம் வாழ்க்கையை அமைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களாக அமைகிறது. ஆனால் தவறான முடிவுகளையும் தவறான நபர்களையும் நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுதுதான் அந்த வாழ்க்கையே புரட்டி போட்டு வேறு மாதிரியாக முடிந்து விடுகிறது நம் வாழ்க்கை. அதனால் புதிய மனிதர்கள் நம் வாழ்க்கையில் வரும்பொழுது, அதுவும் தேர்ந்தெடுக்கும் பொழுது பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இனிமேல் யாரையும் எளிதில் நம்பாதே. அவர்கள் உனக்கு உகந்தவராக என்று நூற்றுக்கு ஆயிரம் முறை யோசித்த பிறகு முடிவு எடு. அதுதான் உனக்கு சிறந்த முடிவாக இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.